வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Lover movie இப்போது ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் அதிக பாசிட்டிவான வரவேற்பு பெற்று வருது. இந்த படத்தில் Arun கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக நடிக்கிற manikandan அவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். manikandan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவர் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே சென்னையில் தான் படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிக்கும்போதே இவருக்கு மிமிக்ரி மேலே அதிக ஆர்வம் இருந்திருக்குது. பல நடிகர்கள் போல் கூட இருக்க பசங்க கூடயே பேசி காமிச்சு பாராட்டுகளை பெற்றிருந்தார். இவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும்போது தான் காலேஜ் பசங்க எல்லாருமே சேர்ந்து நீ ஏதாவது ஒரு ஷோவில் கலந்துக்கோ, கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கலக்கப்போவது யாரு சீசன் ஃபோர் நடந்திருக்கு. அந்த ஆடிஷனில் manikandan அவர்கள் கலந்துருக்காரு. கலக்கப்போவது யாரு சீசன் ஃபோரில் இவர் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு. இவர் அதுக்கப்புறம் ஆர்ஜேவா சில ஆண்டுகள் வேலை செஞ்சுருக்காரு. அங்கே வேலை செட் ஆகாதனால டப்பிங் ஆர்டிஸ்டாக சில திரைப்படங்களுக்கு இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இவருக்குள்ளே இருக்கிற அந்த எழுத்தாளர்ன்ற திறமை வெளியே வந்திருக்குது. சரி, நாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுவோன்ட்டு சில ஆண்டுகள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது தான் இவருக்கு ரைட்டிங்க்கு வாய்ப்பு கிடைச்சிது. பீஸா டூ, விக்ரம் வேதா, விஸ்வாசம், தம்பி, சில நேரங்களில் சில மனிதர்கள், அயலான்னு இத்தனை திரைப்படங்களுக்கும் ரைட்டிங் manikandan அவர்கள் தான். என்னதான் ரைட்டிங், ஆர்ஜே, டப்பிங் ஆர்டிஸ்ட்னு பல திறமைகள் இவருக்கு இருந்தாலும் இவர் சின்ன வயசில் ஒருத்தங்களை பார்த்து தான் இன்ஸ்பிரேஷன் ஆகி நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது வேற யாரும் இல்லை, மனோரமா ஆச்சி அவங்க தான். இவங்க வீட்டு பக்கத்தில் நிறைய ஷூட்டிங் நடந்திருக்குது. அப்போது மனோரமா ஆச்சி அவங்கள பார்த்து அவங்களோட நடிப்பு திறமையை பார்த்து நாமளும் பெரிய நடிகராகணுன்ற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போதான் நாளைய இயக்குனரில் இவருக்கு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதை சிறப்பாக பண்ணதுக்கப்புறம் காதலும் கடந்து போகும்ன்ற படத்தில் விஜய் சேதுபதி அவர்களோடையே இருக்கிற மாதிரி ஒரு அவர் இருப்பார். இதுக்கப்புறம் எட்டு தோட்டாக்கள், விக்ரம் வேதா, சில்லு கருப்பட்டின்னு பல திரைப்படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் manikandan அவர்களை மிகப்பெரிய அடையாளமாக மாற்றின திரைப்படம் ஜெய் பீம் அவர் படம் தான். இந்த படத்தில் ராஜா கண்ணுன்ற கதாபாத்திரம் மூலயமா எல்லோர் மனதிலையும் நீங்க இடம் பிடிச்சவராக இருந்தார் manikandan அவர்கள். இதுக்கப்புறம் குட் நைட் movie இவர் தனிப்பட்ட லீட் ஹீரோவாக மாற்றின மூவியாக அமைஞ்சது. இப்போது lover மூவியும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிருக்கு. manikandan அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.